சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
புதுக்கோட்டையில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட நிலையில் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இந்நிகழ்ச்சியை காண பொன்னமராவதி அருகே அரசமலையைச் சேர்ந்த அரசு வழக்கறிஞர் முருகேசன் தனது மனைவியுடன் வந்திருந்தார். கூட்டம் முடிந்த பின் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்தார். அப்போது முருகேசன் தம்பதி அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அந்த நேரத்தில் ஏற்பட்ட நெரிசலில் முருகேசன் கீழே விழுந்தார். பின்னர் எழுந்து பார்த்தபோது அவரது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் காணாமல் போனது தெரிய வந்தது. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. முருகேசன் அளித்த தகவலின்படி பழைய நகைகளை மாற்றி புதிய நகைகளை வாங்குவதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து வந்துள்ளார். அந்த பணத்தை தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்தார் என்றும் கூட்ட நெரிசலில் அது திருடப்பட்டதாகவும் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். துணை முதல்வர் தலைமையிலான கூட்டத்தில் திருட்டு சம்பவம் நடந்திருப்பது பாதுகாப்பு பற்றிய கேள்வியை எழுப்பியுள்ளது.